வணக்கம். அரியலூரில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்மசாஸ்தா ஆலய கும்பாபிஷேக விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். ஐம்பொன்னால் 18 படிகள் அமைத்து தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டதால் சபரிமலையை நினைவுபடுத்துவதாக ஐயப்ப பக்தர்கள் மகிழ்ச்சி. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே தேவமங்கலம் கிராமத்தில் ஐயப்ப பக்தர்கள் ஸ்ரீ தர்மசாஸ்தா கோவிலை எழுப்பினர். இக்கோவிலின் கும்பாபிஷேக விழா கடந்த 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், கோ பூஜை உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் முக்கிய நிகழ்வான கும்பாபிஷேக விழா மங்கள வாத்தியங்கள் முழங்க யாகசாலையில் வைத்து பூஜைக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசங்களை வேத மந்திரங்கள் முழங்க சிவாச்சாரியர்கள் கோவிலை வலம் வந்தார்கள். தர்மசாஸ்தா கோவில் விமான கலசத்திற்கு புனித நீரை ஊற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தினார். அப்போது அங்கு கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமியே சரணமையப்பா என்று பக்தி கோஷங்களை எழுப்பி சாமி தரிசனம் செய்தனர். பின்னர் தர்மசாஸ்தாவுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்களுக்கு அருட்பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நன்றி.
சாஸ்தாதிபதித்வமஸ்து. ஓம் ஸ்ராம் ஸ்ரோம் ஹரிஹரபுத்ராய பீமருத்ராய நமஹ. மூலமந்திரேன சத்யோஜாதேன வாஹ்யே.
அவகாசம் கிடைக்காமல் பரவசமாய் வழிபடுங்கள், வழிபடுங்கள். எங்கள் வாழ்வை சீராக்குவாய் என்று வழிபடுங்கள். வலுவான வாழ்வை பொதுமை.
காப்பாய் என்று ஐயப்பனுடைய அந்த திருநாமத்தை நீங்கள்.